உயர்ந்த பொருள் தெரியுது, பரலோகம் இருக்குன்னு தெரியுது. ஏன் ஆண்டவர் படைக்கும் போதே பாருங்க, நீங்க ஆதியாகம புஸ்தகத்தை பாத்தீங்கன்னா அதுல படைக்கும் போது அவரு ஒரு சில ஆறுகளை சொல்லுகிறார். அந்த ஆறுகள் ஓடுது, ஓடுற இடத்துல என்ன விளையுமா? தங்கம் விளையுமா? ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலிருந்து வாசிங்க. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர், சுற்றி ஓடும். எதுக்குங்க அதை போடணும் சொல்லுங்க? நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தேவனுக்காக எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் ஐயா, எனக்கு கர்த்தர் தான் முக்கியம், எனக்கு பரலோகம் தான் முக்கியம், நீ எனக்கு அதை தவிர வேற விருப்பமே இல்லைன்னா நீ அழகா நகையை பூரா கழட்டி பீரோல வைங்க, எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட நாளும் கொண்டு வந்து கொடுங்க, தப்பு கிடையாது. ஆனா அதை கட்டாயமா நீ போடுறதே பாவம்னு சொல்றதான் நான் சொல்றேன். நான் இப்போ நீ அதை தங்கத்தை போடுறதே பாவம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு தான் பேசிக் கொண்டிருக்கேன். கர்த்தர் உலகத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறாரு, அங்க பொண்ணு விளையும். ஹல்லேலூயா. பரலோகத்துல பாத்தீங்கன்னா பரலோகத்துல தரையெல்லாம் எப்படி இருக்குது? பொன்னகர் வீதி பளிங்கு கற்கள் எங்கும் ஜொலித்திடுதே. பொன்னகர் வீதி பளிங்கு கற்கள் எங்கும் ஜொலித்திடுதே. கர்த்தரே வெளிச்சம் இருளோ இல்லை, மகிமை நிறைந்த மாநகரம். கர்த்தரே வெளிச்சம் இருளோ இல்லை, மகிமை நிறைந்த மாநகரம். பரலோக இன்பம் பேரின்ப கீதம் பாவமில்லா ராஜ்யம். தூதரின் கீதம் எக்கால சத்தம் எல்லையின் ஆனந்தம். அல்லேலூயா கீதம், அல்லேலூயா கீதம், அல்லேலூயா கீதம், அல்லேலூயா கீதம். நாம இப்படி வியாக்கியானம் பண்றோம். எது? ஆண்டவர் உலகத்தை உண்டாக்கும் போதும் பொண்ணை விளைய செய்தாரு, அதை குறிப்பெடுத்து காட்டினாரு. பரலோகத்திலையும் பொண்ணு தரையெல்லாம் தங்கம், அதனால நீங்க போடுறது தப்பு இல்லை. கோமதிய கல்லு, அதனால நிரம்பினதுதான் பரலோகம், அதனால நீங்க அதெல்லாம் போடுறது தப்பு இல்லை. நாம இப்படி சொல்றோம். ஆனா அதுல ஒரு நிறைய குரூப் என்ன சொல்றாங்கன்னா, தால பரலோகத்துல தரையில தங்கம்லாம் தரையே தங்கத்துல இருக்குது, அந்த தரையில இருக்கிறது போட்டா நம்ம காதலையும் கழுத்துலையும் போடுவாங்க அப்படி ஒரு சிலர் பேசுறாங்கன்னு வைங்களேன். அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். நான் என்ன சொல்றேன்னா, ஏன் தேவன் பரலோகத்தை இப்படி தங்கத்தாலும் இந்த வைடூரியத்தாலும் வைரத்தினாலும் அலங்கரிக்க வேண்டும்? பரலோகத்துக்குரியவர்களாகிய நாம் அதனால் அலங்கரிக்கப்பட்டால் என்ன?
என்ன அலங்கரிக்கப்படலாமா படக்கூடாதா? அதனால நீங்க என்ன செய்யுங்க, அப்பப்போ போய் கோமேதகம், வைடூரியம், வைரம் இதெல்லாம் என்ன செய்யுங்க, வாங்கி உங்க நகைகள்ல சேர்த்துக் கொள்ளுங்க. கேட்டா சொல்லுங்க, பரலோகத்தில் இருக்கிற அந்த நகைகளினாலே நான் என்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறேன். அல்லேலூயா. அப்படி போட சொல்லலைன்னா, ஏன்னா அதெல்லாம் ரேட்டு பயங்கர ரேட்டு எல்லாமே இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், அதை தவறு பாவம் என்று சொல்றதுக்காக சொல்றேன். சரி, எப்படி ராசி பலன் பார்த்து போயிடாதீங்கம்மா. ஏன் ராசி பலன் பார்த்து போயிடாதீங்க. நிறைய பேர் அப்படி போட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சுக்கிர தேச, வேற என்னது கேது ராகு, இப்படி இந்த பலனை பார்த்து தயவுசெய்து அப்படி போட்டுறாதீங்க. அது பெரிய பாவம். அது வந்து என்ன சொல்ல, மந்திர ஆலோசனை, மந்திரம் பண்ற மாதிரி பாவம் அது. அப்படி பாத்துறாங்க. பொதுவா உங்களுக்கு என்ன கல்லு பிடிக்குதோ போடுங்க, சந்தோஷமா இருங்க. ஹல்லேலூயா.